நான் தமிழ்நாட்டில் இருந்தப்ப அமெரிக்காவை பத்தி அடிக்கடி ஞாபகம் வரும். அதே போல நான் அமெரிக்காவில் இருக்கிறப்ப தமிழ்நாட்டை பத்தி அடிக்கடி ஞாபகம் வரும். இன்னைக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா உங்க எல்லாருக்கும் முன்னாலே நின்று தமிழை பேசுறப்ப நான் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. இத்தனை பேருக்கு முன்னாலே நின்று தமிழை பேசுறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. எனக்கு பயமும் பதற்றமும் இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கொஞ்சம் தமிழை பேச போறேன். உங்க கவனிப்புக்கு நன்றி. ஒருவேளை உங்களுக்கு எப்படி இந்த வெள்ளைக்காரன் எப்படி தமிழ் பேசுறான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கலாம். எனக்கு தமிழ் படிக்கணுங்கிற ஆர்வம் எப்படி வந்ததுங்கிறதை பத்தி நான் கொஞ்சம் பேச போறேன், சுருக்கமா சொல்ல போறேன். எனக்கு சின்ன வயசுலேயே இந்தியாவை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தது. நான் கல்லூரி படிப்பு முடிச்ச பிறகுதான் எனக்கு இந்தியாவுக்கு போக முதல் வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ நான் மதுரையில அமெரிக்கன் கல்லூரியில 2 வருஷத்துக்கு உடல் ஊனமுற்ற மாணவங்களுக்கு ஆங்கிலம் சொல்லிக் கொடுத்தேன். அப்போதுதான் நான் தமிழ் படிக்க ஆரம்பிச்சேன். தமிழ் மக்களோட பழகினேன். இது என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பமாக அமைந்தது. என்னோட நண்பர் சுரேஷோட அம்மா கிட்ட கேட்டா நான் எப்படி தமிழ் படிக்க ஆரம்பிச்சேன்னா, அவங்க நீங்க மதுரையில இருந்திருக்கீங்க போன ஜென்மத்துல என்று சொல்றாங்க. நான் மதுரையில வாழ தொடங்கிய போது எல்லாமே எனக்கு புதுசா இருந்துச்சு. அப்போ கீழே உட்கார்ந்து கையால சாப்பிட கத்துக்கிட்டேன். பஸ்ல ஏறி கூட்டத்தோட நின்றுக்கிட்டு சின்ன சின்ன ஊருக்கு பயணம் செஞ்சேன். என் நண்பரோட சித்தி செஞ்ச மொறு மொறுன தோசை தேங்காய் சட்னி தொட்டுக்கிட்டு விரும்பி சாப்பிட்டேன். வெயில் காலத்துல வயலுக்கு போய் குளத்துல நீச்சல் அடிச்சேன். இளநீ குடிச்சேன், பதனி குடிச்சேன். நான் சாயங்காலத்துல தொலைக்காட்சியில ஒண்ணுமே புரியாம சன் டிவி தலைப்பு செய்திகள் பார்த்தேன்.
இதெல்லாம் அனுபவித்த போது தமிழ் மொழி மேலும் தமிழ் கலாச்சாரத்தில் மேலும் எனக்கு ஆர்வம் இன்னும் அதிகமாயிடுச்சு. என் தமிழ் நண்பர்கள் என்னை தம்பி என்று கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்க என் மேல வச்ச அன்பும் பாசத்தாலும் என் தமிழ் ஆர்வம் பற்றாக மாறிச்சு. அவங்க கொடுத்த ஊக்கத்தாலும் அன்பனாலும் தான் நான் இன்னைக்கு ஹார்வர்ட் வரைக்கும் வந்திருக்கிறேன். ஆனா நான் மதுரையில இருந்தப்ப ஒரு சங்கடம் தரக்கூடிய விஷயத்தை கவனிச்சேன். பொதுமக்கள் தமிழ் மொழியை பத்தி ரொம்ப பெருமையா பேசினாங்க. ஆனா உண்மையில மற்ற மொழிகளை ஒப்பிடும்போது தமிழ் மொழிக்கு கொடுத்த முக்கியத்துவம் ரொம்ப குறைவா இருந்துச்சு. நான் மதுரையில இருக்கிற என் நண்பர்கள் கிட்ட கேட்டேன், தமிழுக்கு இந்த நிலைமை ஏன் என்று. அப்போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, தமிழ் படிச்சா என்ன செய்ய முடியும்? மற்ற மொழியோ ஆங்கிலமோ படிச்சாதான் நல்லா சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு ஹார்வர்ட்லயும் இதே நிலைமை தான். சம்ஸ்கிருத வகுப்புல படிக்கிற மாணவங்களுடைய எண்ணிக்கையை தமிழ் வகுப்புல படிக்கிற மாணவங்களுடைய எண்ணிக்கையோட ஒப்பிடும்போது 3 மடங்கு அதிகமா இருக்கு. என்னை பொறுத்தவரை தமிழுக்கு இருக்கிற இந்நிலைமை கவலைக்கிடமாக இருக்கு. நண்பர்களே, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ் உலக மொழிகளிலே அருமையான மொழி. தமிழ் இலக்கியம் மிக பழமையானது, சிறப்பானது, செம்மையானது. சங்க காலத்திலே எழுதிய கவிதையுடைய அர்த்தம் இந்த காலத்திலேயும் இன்னும் பயன்படுறது. தமிழுடைய அருமையையும் பழமையையும் காப்பாற்ற வேண்டிய நிலைமை இருக்கிறது. மக்களுக்கு தமிழ் படிக்கவும் பேசவும் எழுதவும் ஊக்கம் கொடுக்கணும். தமிழ் கற்றுக்கிறது ஒரு கடமை கிடையாது, அதோட கஷ்டமும் கிடையாது, அதோட இன்பம் தான். ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் உலகத்திலேயே மிக பிரபலமான பல்கலைக்கழகம். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல தமிழ் இருக்கை உண்டாக்கினா தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கலாம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எழுதிய கவிதை யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததிலே உண்மை. சேமம் உற வேண்டும் எனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர். நண்பர்களே, என்னோட வாங்க. பாரதியார் சொன்னது போல் நாம் தமிழ் ஓசை உலகமெல்லாம் பரப்புவோம். நன்றி, வணக்கம்.
Very good, very good.
On behalf of PECNA and Tamil Chair Incorporated, I want to honor Jonathan Ripple.